டேஸ்டியாகவும் இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அது எப்படி முடியும்னு தானே கேட்குறீங்க? கண்டிப்பாக முடியுங்க. குழந்தைங்களோட மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுற வல்லாரக்கீரையை வச்சு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வல்லாரக்கீரையை காம்பு நீக்கிட்டு இலையை மட்டும் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு, கட் பண்ண ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சம் கல்லுப்பு, வாஷ் பண்ண வல்லாரக்கீரை, தேவையான தண்ணி ஊற்றி குக்கரை மூடி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுங்க. ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போது கரைச்சி வச்ச புளியையும் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், பெருங்காயம் பொரிஞ்சதும் சாம்பாரில் சேர்த்து இறக்குனிங்கன்னா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான வல்லாரக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe. Thanks for வாட்சிங்.